sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு நமக்கு தாரதோஷ நட்சத்திரத்தை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சண்டே அப்படிங்கும்போது எல்லாருமே ரொம்ப ரிலாக்ஸ்டா இருப்போம். கொஞ்சம் கோயிலுங்களுக்கெல்லாம் போகணும், இல்லை இந்த ஒரு பரிகாரம் இன்னைக்கு நம்ம போய் செய்யலாம் அப்படின்னாலுமே கொஞ்சம் நமக்கு அதற்கான எந்திருந்து முயன்று போய் ஒரு சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். பட் ஸ்டில் இன்னைக்கு இதை சொல்லியிருக்காங்க, இதை நம்ம கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் ஒரு சில பேர் இருக்கத்தான் செய்வாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து சிம்ம ராசியில இருக்கார். ஸோ செவ்வாய் கேது சந்திரன் பிரமாதமான காம்பினேஷன் தான் சொல்லணும். ஆஹ் சிம்மராசிக்காரர்களுக்கும் சரி, இன்னைக்கு சந்திராஷ்டம் இருக்கக்கூடிய ஆஹ் தனுசு ராசிக்காரர்களுக்கும் சரி, அவ்வளவா ஒரு நல்ல பீரியட் இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இந்த காம்பினேஷன் சந்திரன் கேது செவ்வாய் இது இருக்கு இல்லையா சிம்மத்துல, இது எப்படிப்பட்ட பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இல்லை இது வந்து நான் இன்னைக்கு ஷூட் பண்றேன். ஸோ நான் இந்த தகவல் சொல்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னையோ இல்லை இன்னைக்கோ இல்லை இரண்டு நாள் கழித்தோ கண்டிப்பா நீரினால் எங்கேயாவது ஒரு இடத்துல மலை பிரதேசங்களோ கண் கேரளா மாதிரி இடங்கள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய அழிவு அல்லது ஏதாவது மக்களுக்கான ஒரு பாதிப்பை வந்து கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். இது நம்ம முன்னாடியே வந்து ஷூட் பண்றோம். ஸோ இது இப்போ நான் வந்து டுவெண்ட்டி நைன்த்துக்கு பேசுறேன் இல்லையா, ப்ராபப்ளி இது டுவெண்ட்டி எயித் நடக்கலாம், இல்லைன்னா தேர்ட்டியத் நடக்கலாம், இல்லை டுவெண்ட்டி சிக்ஸ்த்து கூட இது நடக்கலாம். ஸோ சந்திரன் கேதுவோட இந்த செவ்வாயோடையும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது it is not an healthy combination. தனிப்பட்டதுக்கு நம்ம எப்படியும் டெய்லி தினப்பலன்கள் உங்க ராசிக்கெல்லாம் நான் சொல்றேன். பட் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறது வந்து ஒரு பிரக ஜாதகத்துக்கான ஆஹ் முக்கியமான தகவல். மேஷராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் மாறிட்டாரு. சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கார். ஸோ சொட்சேத்திரத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து இரண்டாம் இடத்துல மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல நாளாகத்தான் இருக்கும். பட் இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பாக்குறது அப்படின்னாலே ரொம்ப ஒரு டிஸ்டர்பிங் ஃபேக்டராகவே இருக்கு. ஒரு நல்ல சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறது நம்ம எங்கேயுமே பார்க்க முடிய மாட்டேங்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு மன திருப்தி, அப்பா எனக்கு எந்த விதமான டென்ஷனும் இல்லாம நான் பாட்டுக்கு நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லணும்னா உங்க ராசிநாதன் செவ்வாய் கேதுவோடையும் சந்திரனோடையும் இருக்காரு. அதனால அப்படி சொல்ல முடியுமா? கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம், இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு வந்து ஒரு பரபரப்பான நாள்னு சொல்லுவோம்ல, முக்கியமா எத்தையாவது தேடுவோம், இல்லைன்னா வீட்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணும் பொழுது எதை காணாம போச்சுன்னு தேடுறோமோ அதுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். ஸோ சின்ன பதட்டங்கள், சின்ன மறதிகள், இல்லை சின்ன விஷயத்திற்கும் நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் ஆறது, இந்த மாதிரியான ஒரு நாளாக இன்றைக்கு இருக்கும். ஸோ இன்னைக்கு சதுர்த்தி வேற. அப்ப என்ன பண்ணணும்? காலையிலேயே பிள்ளையாரை புடிச்சுக்கணும். இன்னைக்கு விநாயகர் அகவல் சொல்லலாம், விநாயகர் வழிபாடு செய்யலாம். இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும்.
ரிஷபராசி நேயர்கள், உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கிறது ஒரு பெரிய பலமாக அமைகிறது. அதுவும் குறிப்பா பொருளாதாரத்தில் ஆறு கூடிய சுக்கிர பகவான் நம்மளுடைய சொந்த வீட்டுல இருக்கும் பொழுது கொஞ்சம் விரைய செலவுகள் எல்லாம் குறையும். சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். ஸோ இது நாள் வரைக்கும் விரயமா போய்கிட்டு இருந்த பைசா இப்ப நமக்கு ஒரு சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு நாள் அப்படிங்கும்போது மனதுக்கு நல்ல ஒரு திருப்தி, சந்தோஷம் இது எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரமும் திருப்திகரமாகவே அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் இந்த சதுர்த்தி திதியில் ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை வேற, ஸோ விநாயகர் ஆலயம் மற்றும் சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மனக்குறைகள் எல்லாம் தீரும். ராசிநாதன் புத பகவான் நமக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பது சின்ன சின்ன விஷயத்திற்கும் குடும்பத்தில் நமக்கு சில குழப்பங்களை தரலாம். இந்த மிதுன ராசி நேயர்கள் ஆஹ் இன்றைக்கு ஒரு நண்பர்களை சந்திப்பது, ஏதாவது ஒரு புது விஷயத்தை பத்தி பேசுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மை பயக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். விநாயகருக்கு இன்று பால் அபிஷேகம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், நமக்கு ராசிநாதன் சந்திரன் கேதுவுடனும் நமக்கு சந்திரன் செவ்வாயுடனும் சேர்ந்திருப்பது அவ்வளோ நல்லதல்ல. ஸோ தேவையில்லாத விஷயங்களுக்கு ஒரு பதட்டம், ஒரு பய உணர்வு நிச்சயமாக உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு சண்டே வீட்டில் நல்ல நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னா அந்த கிரக அமைப்பு இருக்க விடாது. மற்றவர்களோட தேவையில்லாத ஒரு சண்டை என்பது நிச்சயமாக இருக்கு இன்னைக்கு. அதனால கூடுமான வரையில் அமைதி காப்பது நல்லது. இன்னைக்கு பேசாத மௌன விரதம் இருந்துருங்க. விரதம் இருந்துட்டு எங்கேயாவது ஒரு கோயில் குளத்துல போய் உட்காந்துக்கோங்க. நான் யார்கிட்டையும் இன்னைக்கு பேசலப்பா அப்படின்னு சொல்லிடுங்க. சாயந்தரம் காலையில சூரிய உதயத்துல இருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் கடைப்பிடிங்க. எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு அமையும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளிலும் நமக்கு இன்னைக்கு வந்து சில ஒரு ஸ்லாக் இருக்கத்தான் செய்யும். அதனால இன்னைக்கு விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று ஆன்மீக சிந்தனைகளும் உங்களுக்கு சிறந்தது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஜென்மத்திலேயே சந்திரன் செவ்வாய் கேது இருக்கு. நான் வந்து சுபதினம் ஆரம்பிக்கச்சவே சொன்னேன், it's not a very healthy combination அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு நீங்க உங்க மனநிலை உடல்நிலை ரெண்டையும் பார்த்துக்கொள்ளணும். இதுல அதிகமா டிஸ்டர்ப் ஆறது யாருன்னு கேட்டீங்கன்னா லேடிஸ் தான். ஸோ சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு மனதளவில் நிறைய சஞ்சலங்கள் வரக்கூடிய நாளாக இருக்கும்.
சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம டிஸ்டர்ப் ஆகும். சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியா உட்காந்து அழுவாங்க. எதுக்கு அழுறீங்கன்னு கேட்டால் அவங்களுக்கே தெரியாது. அதனால இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு இமோஷனல் டேன்னு சொல்லலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு. இன்னைக்கு கண்டிப்பா ராகு காலத்துல நீங்க வந்து துர்கைக்கு ஒரு எலுமிச்சம்பழ மாலை போடலாம், எலுமிச்சம்பழ விளக்கேத்தலாம். இது எல்லாம் கொஞ்சம் இந்த சந்திரன் கேது செவ்வாய்க்கு வந்து அந்த கிரக பிரீத்தி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இழுப்பெண்ணெயில விளக்கேத்துறது இன்னும் விசேஷம். அங்காளம்மன் ஆலயத்தில் இழுப்பெண்ணெய் தீபமும் ராகு காலத்தில் நீங்க வந்து நம்மளுடைய துர்கைக்கு தீபம் ஏற்றுவதும் ரொம்ப சிறப்பு. கன்னிராசி அன்பர்கள், ராசிநாதன் புதன் லாபத்தில் இருப்பது நமக்கு வெற்றியை தரும். பத்தாம் இடத்தில் சூரியன் குருவுடன் இருப்பதனால் உயர் அதிகாரிகளிடத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு செலவுகள் கைக்குள் இருக்கும். புதிதாக தொடங்கக்கூடிய முயற்சிகளில் இன்று உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையினால் சில தூக்கமின்மை மற்றும் மனதில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் மாலை நேரத்தில் வரலாம். நவகிரக வழிபாடுகள் இன்று சிறந்தது. துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் சூரியன் குரு மற்றும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். லாபத்தில் நமக்கு சந்திரன் கேது மற்றும் செவ்வாயின் சேர்க்கை மிகவும் சாதகமாகவே இருக்கு. இருந்தாலும் ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில் சந்திரன் அமைந்திருப்பதனால் சின்ன சின்ன மனக்லேசங்கள் இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருப்பது நமக்கு சில உடல் உபாதைகள் மற்றும் பெண்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் காமாட்சி அம்மனினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தன லாபமான நாளாக இருக்கும். ஆறு குடைய செவ்வாய் சந்திரன் கேதுவோடு இருக்கனால இந்த கடன் வாங்குறதுல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. வியாபாரிகள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். இன்று வந்து சில அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்கும். இருந்த போதிலும் இந்த நாளில் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வந்து போகலாம். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். இன்று குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் விநாயகரையும் வழிபாடு செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் இவர்களின் சஞ்சாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன குறைபாடுகளை கணவன் மனைவி இடையே தரலாம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று விநாயகரை வணங்கி முருகனை வணங்கலாம்.
மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு தான் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உதும் உத்ராட நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். புதிய கடன் முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று கணவன் மனைவி விவகாரத்தில் சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றி செய்தியை கேட்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் அன்னதானங்களும் செய்யலாம். மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள் இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை இந்த மீனராசி அன்பர்களுக்கு புது புதிய கடன் முயற்சிகள் வேண்டாம். கடன்காரர்களால் சில தொல்லைகள் அவ்வப்போது வந்து போகும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் தடங்கள் இல்லாமல் நடப்பதற்கு குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. இன்று நரசிம்மர் மற்றும் சக்கரத்தாழ்வாரை வணங்கினாலும் கடன்காரர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது.